Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப நாளுக்கு அப்புறமா நம்ம சேனலில் ஒரு லாங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது நான் வந்து இப்போ தான் நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி ரெண்டு மாதம் ஆகுது. இந்த மாதிரி ஃபஸ்ட் டைமாக வெளியில் வீடியோ எடுத்து இதுதான் ஃபஸ்ட் டைமாக நான் அப்லோட் பண்ணுறேன். இதில் ஏதாச்சும் குறைகள் இருந்தாலும் நீங்கள் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ போடும்போது அதை நான் திருத்திக்கிறேன். நான் வந்து சொல்லியிருந்தேன்னா, நான் தங்கச்சி வீட்டுக்கு லீவுக்காக வந்திருந்தேன்னு சொல்லியிருந்தேன்னா, அப்போது நான் தங்கச்சி வீட்டை தங்கச்சி ஊரை சுற்றி பார்க்க காட்டலாம் அப்படின்னு பார்த்தா மழை ரெண்டு நாளாக நம்மளை நல்லா வச்சு செஞ்சிடுச்சு. நாங்கள் வந்து அஞ்சு நாள் ஆயிடுச்சு. இன்றைக்கி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு கிளம்பும்போது, ஐயோ வீடியோவை எடுக்கலையே அப்படிங்கும்போது பாப்பா அப்பா என்ன சொன்னாங்கன்னா, நம்ம பருத்தி கொள்ளையில் வந்து நுங்கு இருக்குது, நம்ம நுங்கு வெட்டி அதை நம்ம வீடியோவை போடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் நாங்கள் வந்து பருத்தி கொள்ளைக்கு கிளம்பிட்டோம். பாருங்கள், இதுதான் பருத்தி கொள்ளை. பருத்தி கொள்ளை நான் பார்த்தது கிடையாது. ஏன்னா எங்கள் ஊர் வந்து நான் சொல்லியிருக்கேன்ல வேதாரண்யம் சைடுன்னு சொன்னதுனால அங்கே வந்து இந்த மாதிரி பருத்தி கிடையவே கிடையாது. நெல்லுமே கொஞ்சம் தான் இருக்கும், ஆனால் பருத்தி சுத்தமாக அங்கே கிடையவே கிடையாது. ஆனால் வந்து அங்கே என்ன இருக்குன்னா, மா இதே மாதிரி கடலை போடுவோம் நாங்கள், முந்திரி மா அந்த மாதிரி இருக்கும். எல்லார் வீட்டு தோட்டத்துலேயுமே காய்கறி தோட்டம் நம்ம நாங்கள் நிறைய போட்டிருக்கோம். இவங்க வந்து ஃபுல்லாகவுமே வந்து எல்லார் வீட்டு வயல்லையுமே பருத்தி நிறையா இருந்துச்சு. இது பருத்தி சீசனாக. இது வந்து எங்கள் தங்கச்சி வீட்டுக்குள்ளே தான். அந்த அந்த லாஸ்ட்டு எண்டு தெரிகிற வரைக்குமே ஃபுல்லாகவுமே பருத்தி தான். இப்போ தான் பருத்தி வந்து பூ வச்சு அந்த பிஞ்சு வந்து வெளியில் வருதா. இதுக்கு இந்த மாதிரி பிஞ்சுக்கு பேர் வந்து சப்பை அப்படின்னு சொன்னாங்க இங்கே உள்ளவங்க. இது இது வந்து நல்லா முத்தி இது வெடித்து இதுக்குள்ளேருந்து தான் பஞ்சு வருமா. அந்த காட்டன் நம்ம நூல்லாம் இருக்குல்ல, காட்டன் நூல்லாம் இந்த பஞ்சிலேருந்து தான் வந்து ரெடி பண்ணுவாங்க போல். இது வந்து நான் வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், எனக்கு இதை பற்றி தெரியாது. பருத்திக்கு வந்து நிறைய தண்ணியும் வேண்டியது இல்லையா, கொஞ்சமாக தண்ணி இருந்தால் போதுமா. நான் வீடியோ எடுக்கும்போது எங்கள் பாப்பா வந்து கண்ணை மூடிக்கிட்டு, எங்கள் தங்கச்சி பாப்பா. அதுக்கப்புறம் போகிற வழியெல்லாம் அந்த தும்பட்டிக்காய் வத்தல் போடுவோம்ல, அந்த செடி நிறையா இருந்துச்சு. அந்த தும்பட்டிக்காய் வத்தல் எப்படி போடணுங்கிற வீடியோவுமே நான் வந்து என்னோடய சேனலில் இருக்குது, போய் பாருங்கள். நாங்கள் வந்து வந்து ரொம்ப நேரம் ஆனதுனால எங்கள் பாப்பாவும் எங்களை தேடி வந்துருச்சு. அந்த தென்னை மரம் தெரியுதுல, அங்கே தான் வீடு இருக்குது. அதனால் ரொம்ப தூரம்லாம் கிடையாது, வயல் வீட்டுக்கு பின்னாடியே தான் இருந்துச்சு. நொங்க பறிச்சுட்டு நாங்கள் திரும்ப வீட்டுக்கு ரிட்டர்ன் ஆகிட்டோம். வீட்டுக்கு பின் சைடு பார்த்தீங்கன்னா நிறைய சீத்தா மரம் இருந்துச்சு. சீத்தா மரத்தில் நிறைய சீத்தாப்பழம் இருந்துச்சு. ஆனால் ரொம்ப பிஞ்சாக இருந்துச்சு. எல்லா கிளையிலுமே நிறைய காய் இருந்துச்சு. ஆனால் ஒன்று கூடமே இப்போ சாப்பிட்ற மாதிரி இல்லை, எல்லாமே ரொம்ப பிஞ்சாக இருந்துச்சு. அடுத்த டைம் வரும்போது நல்லா பழுத்திருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குப்பையெல்லாம் குப்பை வர வழியில் குப்பைங்கெல்லாம் நிறையா சுண்டைக்காய் வத்தல் கொத்து கொத்தாக காய்ச்சிருந்துச்சு. இதெல்லாம் நம்ம நாகப்பட்டினத்தில் காசு கொடுத்து தான் எல்லாமே வாங்கணும். வெயில் வேற ரொம்ப தாங்கலை. ஒரு வழியாக வீட்டுக்கு வந்துட்டோம். பாருங்கள், செம்பருத்தி பூவெல்லாம் எவ்வளோ அழகாக பூத்துருக்கு. வீட்டு வாசல்லே எங்கள் தங்கச்சி வீட்டில் மாதுளம் பழம் இருக்கும், எப்படி கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு பாருங்கள். இது வந்து நாட்டு மாதுளை. இப்போ இது வந்து பிஞ்சாக இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் கழித்து தான் இதை வந்து சாப்பிட்லாம்.
ஒரு வழியாக நொங்கெல்லாம் பறிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வெயில் சரியான வெயில். இதை எது வந்து நான் ஒன்று தான் இதை தூக்கிட்டு வந்தேன். எங்கள் பாப்பா அப்பா வந்து நிறையா தூக்கிட்டு வந்தாங்க. அதை என்னை கொட்டி காட்ட சொன்னாங்க. அதை தூக்கி கொட்டவே அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ நொங்கு பார்த்தீங்களா. இது எல்லாத்தையும் நாங்கள் ஒரு நாங்கள் மட்டுமே சாப்பிட போகிறது கிடையாது. எங்கள் தங்கச்சி வீட்டை சுற்றிலுமே அவங்க சொத் அவங்க சித்தப்பா வீடு பெரியப்பா வீடுன்னு எல்லாமே சொந்தக்காரவங்க தான். அதனால் ஆளாளுக்கு வந்து ஒன்று ஒன்று வெட்டி வாங்கிட்டு போயிட்டாங்க. இது சொல்லப்போனால் இது பத்தவே இல்லை தான். அங்கே எல்லாருக்குமே எல்லாருமே வந்து வாங்கிட்டு போய் சாப்பிட்டாங்க. நான் வீடியோ வந்து இப்போ தான் எடுக்கிறேன் அப்படிங்கிறதுனால அவங்க ஃபேஸ்லாம் நான் காட்டலை. ஆனால் நான் வெட்டும்போது எல்லாருமே இருந்தாங்க தாங்க. சூப்பராக ஜாலியாக வெட்டி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். கத்தியில் ஒன்றுமே இல்லை, இருந்தாலும் ஒரு அடி எப்படியோ போட்டடிச்சு வெட்டிட்டேன். நல்ல பிஞ்சாக இருந்துச்சு, இப்போ நல்ல டேஸ்ட்டாகவும் இருந்தது. அப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் வெட்டி சாப்பிட்டு இப்போ நான் ஒரு பழம் வெட்டி நான் எனக்காக வந்து வெட்டுறதுக்காக போனால் நல்லா இருந்துச்சு, நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதை வந்து நான் எங்கள் பாப்பா கிட்டே கொடுத்துட்டேன். எங்கள் தங்கச்சி பாப்பா இருந்துச்சு, எங்கள் பாப்பாட்ட கொடுத்துட்டேன். ஏன்னா எனக்கு இந்த மாதிரி வெட்டி சாப்பிட்றதெல்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. வாயால் உரித்து சாப்பிட்டா தான் நொங்கு சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். நாங்கள் எங்கள் ஊரில் வந்து ஸ்கூலில் லீவில் வந்து எங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட நாங்கள் காட்டுக்கு நொங்கு பறிக்க போகும்போது இந்த மாதிரி நாங்கள் வந்து கத்தி அருவாலாம் எடுத்துகிட்டு போக மாட்டோம். நொங்கை பறித்து அப்படியே இதே மாதிரி வாயால் உரித்து தான் சாப்பிடுவோம். நான் உரிக்கிறதை பார்த்துட்டு அங்கே உள்ளவங்க எல்லாம் சிரித்தாங்க. யார் என்ன சொல்கிறாங்க, நமக்கு பிடிச்ச மாதிரி தானேங்க நம்ம சாப்பிட முடியும். எனக்கு இந்த மாதிரி உரித்து சாப்பிட்டா தான் பிடிக்கும். உங்கள் யாருக்கும் நொங்கு இதே மாதிரி வாயால் உரித்து சாப்பிட பிடிக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அந்த நொங்கோட அந்த ஷ அந்த மேலே அந்த ஓடு இந்த மாதிரி வச்சு ஊதும்போது ஒரு குருவி குருவி கத்துற மாதிரி இருக்குன்னு எங்கள் அப்பா செஞ்சு காட்டுவாங்க. நான் செஞ்சு செஞ்சு பார்த்தேன், எனக்கு அது வரவே இல்லை. அதுக்கப்புறம் என் தங்கச்சி மத்தியானம் சாப்பாடும் ரெடி பண்ணிட்டா. இன்றைக்கி மத்தியானம் வந்து லன்ச் என்னென்னு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு, மீன் வறுவல், அது கூட வந்து சிக்கன் கிரேவி வச்சுருந்தோம், ரசம், முட்டை, இதெல்லாம் சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து ஈவினிங் வந்து நாகப்பட்டினம் கிளம்புறதுக்காக ரெடி ஆகிட்டோம். சாப்பிட்டு முடிச்சு கொஞ்சம் நேரத்தில் எங்கள் பாப்பா வந்து நொங்கு வச்சு வண்டி கேட்டுச்சு. அதையுமே நான் நொங்கு வண்டி செஞ்சு கொடுத்துருக்கேன். சின்ன பிள்ளையில நொங்கு வண்டியில் தெருவே சுற்றி வருவோம் எங்கள் ஊரில். உங்களுக்கு யாருக்கு இதே மாதிரி நொங்கு வண்டி ஓட்டின அனுபவம் இருக்குங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான், இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேன். இதே மாதிரி நாளைக்கு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாச்சும் குறைகள் இருந்தாலும் நீங்கள் வந்து மறக்காமல் வந்து எனக்கு வந்து சொல்லுங்கள். இதுதான் நான் ஃபஸ்ட் டைமாக லாங் வீடியோ எடுத்து போடுறேன். நொங்கு வண்டியை நாங்கள் இதே மாதிரி ஓட்டிக்கிட்டு இருந்தோம். எங்கள் பாப்பாவும் நானும் மாறி மாறி ஓட்டிக்கிட்டு இருந்தோம். அவ்வளோதான். நாளைக்கு வேறொரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.